Welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஒரு 2 வாரமாக கிளைமேட்டே வந்து ரொம்ப சில்லுன்னு மாற்றி மாற்றி மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுங்க. இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல ஒரு வெயில் அடிக்கிது. சரி ஒரு சின்னதாக வாக் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் வந்து காலையிலேயே வெளியே கிளம்புனேன். டோர் ஓப்பன் பண்ண உடனே ஒரு பெரிய ஷாக் இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரிய அலர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் மாதிரி ஒட்டியிருந்தாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பெனால்ட்டியோ இல்லை எதுனாலுமே வந்து டோரில் தான் ஒட்டி வைப்பாங்க. எனக்கு அதை பார்த்ததும் பயம் வந்துருச்சு. என்னென்னு தெரியலையே, ஏதோ பெருசாக வேறு ஒட்டியிருக்காங்களே அப்படின்ட்டு. அப்புறம் தான் உள்ளே இருக்கிற கண்டென்ட்டை ரீட் பண்ணி பார்த்தேன். அப்புறம் லைக் மந்த்லி ஒன்ஸ் வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் எப்போவுமே க்ளீனிங் பண்ணுவாங்க வெளியே. ஸோ அதை தான் வந்து அவங்க இன்றைக்கி பண்ணுறோம், அதுக்கு வந்து வெளியே இருக்கிறதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு அலர்ட் மெசேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ காலையில் அதை பார்த்ததும் கொஞ்சம் பயம் எடுத்துருச்சு. ஸோ வெளியே இருக்கிறதெல்லாமே எடுத்து உள்ளே வச்சுட்டேன். சரி ஓகே, இந்த க்ளீன் பண்ணுறதே ஒரு vlog-ஆக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். அது எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்களுமே பாருங்களேன். இனிஷியலாக ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ளோவர் போட்டு எல்லா டஸ்ட்டுமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா சோப் லிக்விடில் நல்லா ப்ரஷ்ஷை டிப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபைனலாக வந்து அந்த பைப்பில் வந்து தண்ணி ஃபோர்ஸாக அடிச்சிட்டு இருந்தது. அதை வச்சு நல்லா ஃபுல்லாக என்டையர் அப்பார்ட்மெண்ட்டுமே வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. ஃப்ரம் ரூஃப்லேருந்து விண்டோஸ்லேருந்து எல்லா ஃபுல் வாலுமே. நம்ம ஊரில் வால் எல்லாம் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க, அதனால் இதுக்கான வேலையே கிடையாது. இங்கே ஃபுல்லாக ஸ்டோன் தான் இல்லையா, அதனால் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வந்து மாதம் மாதம் வந்து அதை வாஷ் பண்ணி ரொம்ப க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறத பார்க்குறப்ப எனக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இன்னும் ஒரு வீடு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. லைக் வால்லேருந்து ரூஃப்லேருந்து ஃபுல்லுமே தண்ணி அடித்து ஃபுல்லாக சோப் போட்டு க்ளீன் பண்ணுறாங்க. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என்டையர் அப்பார்ட்மெண்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் ப்ரஷ்லேருந்து தண்ணி கனெக்ஷன் பைப் எல்லாத்துக்குமே வந்து இவங்க இந்த வண்டியில் தான் கொண்டு வராங்க. உள்ளே வந்து ஒரு 3-4 டேங்க் இருக்குது. 2 டேங்க்கில் வந்து வாட்டர் ஃபில் ஆகிருக்கு. அப்புறம் இன்னொரு இதில் வந்து சோப் லிக்விட் மாதிரி ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை தான் வந்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுமே வந்து அவங்க க்ளீன் பண்ணுறாங்க.
நம்ம ஊர்லலாம் வந்து ஃப்ளோர் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு லிக்விட் ஊற்றிட்டு தொடப்பத்தை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டோன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். இங்கே அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா 1 வீக் ஆனாலும் க்ளீன் பண்ண முடியாது, வேலைக்கு ஆகாது. ஸோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வந்து மெஷின் தான். ஒரு பெரிய ப்ரஷ் உள்ள ஒரு ஆட்டோமேட்டிக் மெஷின் வச்சு நல்லா லிக்விட் மட்டும் ஊற்றி விட்டுட்டு அதை வச்சே ஃபுல்லாக வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு அப்படியே மாப் மாதிரி தான் இருந்தது. அதுலேயே ப்ரஷ்ஷும் இருக்குது, ப்ளஸ் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வாட்டருமே வந்து ஸ்ப்ரே பண்ணுது. ஸோ 2 in 1 மாதிரி. ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸ், பாத்வே, அதுக்கப்புறம் எக்ஸ்டீரியர் வால், ரூஃப் இது எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி, அதாவது வாசல் இருக்கும் இல்லையா, வாசலும் ஸ்டேர் கேஸும் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேர் கேஸ் தான் வந்து க்ளீன் பண்ணாங்க. சேம் அதே மாதிரி ப்ளூவர் வச்சு டஸ்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு வாட்டர் பைப் வச்சு வந்து ஃபுல்லாக ஃபோர்ஸாக வந்து அடித்து க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபால் டைம் ஸ்டார்ட் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா மரத்துலேருந்து நிறைய லீஃப் வந்து ஃபால் ஆகிட்டே இருக்குங்க, காஞ்சி காஞ்சி. இல்லைன்னா பயங்கர நீட்டாகவே இருக்கும், லைக் பெருக்கவே தேவையில்ல, அவ்வளோ க்ளீனாக இருக்கும். அப்படி இருந்துமே வந்து 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து அவங்க ஃபுல்லாக வெளியே க்ளீன் பண்ணிவிடுவாங்க. பட் இந்த ப்ரெஷர் வாஷ் மட்டும் மந்த்லி ஒன்ஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து வீக்லி ஒன்ஸ் வெளியே பெருக்கிறது இது எல்லாமே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவாங்க. பயங்கர நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்கங்க. ஆனால் அது ஒரு நல்ல விஷயம். ஊர்லலாம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட்டை மாற்றிப்போம். இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இங்கே பார்க்குறப்ப எனக்குமே ரொம்ப வியர்டாக இருந்தது. ஏன்னா இங்கே எல்லாமே வெளியே ஃபுல்லாக ஸ்டோன் தான் இல்லையா? ஸோ அதுக்கு பெயிண்டிங் பண்ணாமல் ரியல் கலர்லேயே ஜஸ்ட் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க.
Blue purple.
ஓகேங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்மளோட சேனலில் வந்துகிட்டே இருக்க போது அதுக்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Till then it's bye from Divya.